எல்லோருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு கமர்ஷியல் ஒரு லேண்டுங்க. இந்த இடம் பார்த்திங்கனாக்கா ரெண்டு ஏக்கர் தொண்ணூறு சென்ட் இருக்குது இந்த இடம். இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டம் சூலூர் தாலுக்கா கருமத்தம்பட்டி வில்லேஜில் இருக்குதுங்க. சென்னை விட்டு கொச்சின் பைபாஸில் இருக்கிற தமிழ்நாடு இன்ஜினியரிங் காலேஜுங்க. அந்த காலேஜுக்கு பக்கத்தில் இந்த பூமி இருக்குது. இந்த பூமிக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா பூமியுடைய சவுத்தர்ன் சைடில் சேரன் ரெசிடென்ஷியல் சொல்லி சைட் போட்டு வீடுகள்லாம் கட்டி விற்றுட்ருக்குறாங்க. நார்த் சைடில் ஃபுல்லாக வாழை போட்டிருக்காங்க. வெஸ்டர்ன் சைடில் பூமி ஃபென்ஸ் பண்ணியிருக்குது. ஈஸ்டர்ன் சைடு வந்து பஞ்சாயத்து தார் ரோட்டு மேலே இந்த பூமி இருக்குதுங்க. பாருங்கள், நம்ம பார்க்குறது ஈஸ்டர்ன் சைடு பஞ்சாயத்து ரோடுங்க. இந்த தென்னை மரம் இருக்கிறது வந்து ஈஸ்டர்ன் சைடு பஞ்சாயத்து ரோடுங்க. இது ரோடு வந்து முப்பது அடி பஞ்சாயத்து ரோடுங்க. இது அந்த ரோட்டு மேலே இருக்குது. ரைட் ஹேண்ட் சைடில் இருக்கிறதுல சேரன் ரெசிடென்சியுடைய ரெசிடென்ஷியல் வில்லாஸுங்க இது எல்லாமே. இந்த சைட் பார்த்தீங்கன்னாக்கா சேரன் ரெசிடென்சிக்குள்ளே ஒரு சைட்டுடைய ரேட்டு, ஒரு சென்டுடைய ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா நாலரை லட்சத்துலேருந்து அஞ்சு லட்சம் ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குங்க. முன்னாடி கார்னர் சைட்டு இதெல்லாம் பார்த்திங்கன்னா அஞ்சு லட்சம் கொடுக்குறாங்க. தெற்கு மேற்கு க சைட்டு எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நாலரை லட்சத்துக்கு கொடுத்துட்ருக்காங்க. இந்த இடம் பாருங்கள், இந்த சேரன் ரெசிடென்சியுடைய ரெண்டு சைட் ரோடு வந்து இந்த பூமிக்கு அக்சஸ் இருக்குதுங்க. அது போக பஞ்சாயத்து தார் ரோடு ஈஸ்டர்ன் சைடில் ஃபுல் ஒரு இரநூத்தம்பது அடி கவரேஜ் ஆகுங்க. பாருங்கள், இந்த ரோடு இன்னொரு ஈஸ்டர்ன் சைடில் இன்னொரு ரோடு, ரெண்டு ரோடு இந்த சேரன் ரெசிடென்ஸுடைய ரோடு வந்து இந்த சை இந்த பூமிக்கு வந்து அக்சஸ் இருக்குதுங்க. அப்புறம் இந்த பிங்க் கலர் வீட்டுக்கு அந்த பக்கம் இருக்கிற ஒரு மரம் இருக்குங்க. அந்த மரத்துக்கிட்ட ஒரு ரோடு இருக்குது. ரெண்டு ரோடு வந்து பார்த்திங்கன்னா இந்த பூமிக்கு சப்போர்ட் இருக்குது. ஈஸ்டர்ன் சைடில் ஒரு பெரிய தார் ரோடு ஒன்று இருக்குங்க. இந்த பூமிக்கு பூமிக்காரர் கேட்குற விலை பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் ஒரு கோடி எழுபது லட்சம் ரூபா கேட்குறாருங்க. இது சைட்டு போடுறதுக்கோ இல்லை ஒரு முப்பது சென்ட் நாற்பது சென்டாக பிரிச்சுக்கிறதுக்கோ நல்ல சௌகரியமான பூமிங்க. மேலும் தகவல்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you.